இந்த பூமியிலேயே ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஃபாரஸ்ட் தான் Aokigahara Forest. இது எங்க இருக்கு அப்படின்னா ஜப்பானுடைய கேபிட்டலான டோக்கியோ. அங்கிருந்து சுமார் 2 மணி நேரம் டிராவல் பண்ணீங்கன்னா மவுண்ட் ஃபூஜி கிட்ட நீங்க போக முடியும். இந்த மவுண்ட் ஃபூஜி அப்படிங்கிறது ஜப்பான்லயே ரொம்ப உயரமான ஒரு மலை, அதுவும் ஒரு எரிமலை. இது 18ஆம் நூற்றாண்டுடைய தொடக்க காலகட்டத்தில் தான் கடைசியா வெடிச்சு சிதறுச்சு. அதற்கப்புறம் இன்றளவும் இந்த எரிமலை அமைதியா தாங்க இருக்கு. அந்த ஒரு எரிமலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு காடு தான் Aokigahara Forest. இப்படிப்பட்ட இந்த ஃபாரஸ்ட்டை சூசைட் ஃபாரஸ்ட்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அதே சமயம் இந்த உலகத்திலேயே அதிகப்படியான சூசைட் ஒரு சில இடங்கள்ல நடக்குது. அதுல முதல் இடத்துல யுனைடெட் ஸ்டேட்டான கலிபோர்னியா. அங்க இருக்க சான் பிரான்சிஸ்கோ அப்படிங்கிற ஒரு சிட்டில இருக்கக்கூடிய கோல்டன் கேட் பிரிட்ஜ் தான் முதலிடத்தை பிடிக்குது. இரண்டாவது இடத்துல இந்த ஒரு ஃபாரஸ்ட் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? இதுல எந்த அளவுக்கு சூசைட் நடக்குது அப்படின்னா 2010க்கு அப்புறம் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது இந்த காட்டுல எவ்வளவு பேர் இறந்து போறாங்க, ஐ மீன் சூசைட் பண்ணி, அந்த டேட்டாஸ் எதையுமே வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஏன்னா அப்படி சொல்லும் பொழுது இதை காரணமா வச்சு நிறைய பேர் சூசைட் பண்றதுக்கு இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வருவாங்கல்ல, அதை தடுக்கிறதுக்காக. சரியா இந்த ஃபாரஸ்ட்ல சூசைட் அப்படிங்கிறது நடக்குது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜாப்பனீஸ் உடைய மனநிலைமை எப்படிப்பட்டதா இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜப்பான்ல வாழக்கூடிய மக்கள் ரொம்பவே கடினமா உழைப்பாங்க. அதே சமயம் அவங்க கிட்ட ஒரு பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதுவே அவங்களுடைய மன அழுத்தத்துக்கு காரணமா இருக்கு. இங்க நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறதே மன அழுத்தத்தின் காரணமா தான். அப்படி ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தினால அவர்கள் எல்லாருமே தனிமையை விரும்புறாங்க. அதனாலவோ என்னவோ தெரியல, இந்த ஒரு காட்டுக்குள்ள தூக்கிட்டு மறிக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயமே இங்க அதிக பேர் தூக்கு போட்டு தான் இறந்து போறாங்க. ஒரு சிலர் போதை மருந்தை எடுத்துக்கொண்டு இறந்து போறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர்கள் இறக்கிறதுக்கு ஏற்ற இடமாவே இந்த ஒரு காடு இருக்கு. இந்த காட்டுக்குள்ள நீங்க ஒரு டைம் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா வெளியில வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான தோற்றம் தான் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இதுக்குள்ள காம்பஸ் கூட ஒர்க் ஆகாது. சில இடங்கள்ல போனுடைய சிக்னலே கிடைக்காது. சரி, இந்த காட்டுக்குள்ள நடந்து போறது ஈஸியான்னு சொல்லி கேட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா மரங்களுடைய வேர்கள் எல்லாமே நிலத்திற்கு மேலதான் இருக்கும். அதற்கு காரணம் கூட ஃபுஜி அப்படிங்கிற அந்த எரிமலையிலிருந்து வெளியில வந்த எரிக்குழம்புகள், அதனுடைய படிவங்கள் இந்த காடு முழுக்க இருக்கு. அதனாலவே இந்த மரத்தினுடைய வேர்கள் எல்லாம் நிலத்திற்கு அடியில செல்லாம நிலத்திற்கு மேலேயே இருக்கு. அண்ட் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு இடத்தை ஜாப்பனீஸ் புனிதமான ஒரு இடமா பாக்குறாங்க. அதற்கு காரணம் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அப்பொழுது வாழ்ந்த புத்தர்கள் இந்த இடத்துல தியானம் பண்ணதாகவும் அவர்களுடைய உயிர் இந்த காட்டுல போனதாகவும் நம்பப்படுது. எப்படி இந்த ஒரு காடை புனிதமான ஒரு காடா பாக்குறாங்களோ அதே போல மர்மமான ஒரு இடமாவும் பாக்குறாங்க. ஏன்னா நார்மலா இந்த இடத்தை சுத்தி பாக்குறதுக்கு போனவங்க கூட நிறைய பேர் காணாம போயிருக்காங்க. அதுல ஒரு சிலர் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு காடை பத்தி இப்பதான் நீங்க கேள்விப்படுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க.